கடவுளை பார்த்து வணங்கும் போது கண்களில் கண்ணீர் வருவது ஏன்? Welcome to Tamil Astro channel. நீங்க இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது நீங்கள் வந்து கடவுளை பார்த்தோ இல்லைன்னா கடவுளை நீங்கள் போய் ச கும்பிடும் போதோ கண்களில் கண்ணீர் வருது அப்படின்னா அதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, கடவுள் உங்ககிட்ட ஏதோ ஒன்றை சொல்றாரு அப்படின்னு அர்த்தங்க. அதாவது கடவுள் உங்ககிட்ட ஒரு குறிப்பை கொடுக்கிறாருன்னு பொருள். நீங்க அதை புரிந்து கொண்டா அப்பிரச்சனையை நீக்கிவிடும். உங்க வேண்டுகோளை கடவுள் ஏற்றுக்கொண்டார் என்று பொருள். கண்கள்ல இருந்து கண்ணீர் வந்தால் உங்களது பிரார்த்தனை வெற்றிகரமாக முடிந்துவிட்டது. உங்களது கோரிக்கையை கடவுள் ஏற்றுக்கொண்டார். இனி எல்லா பிரச்சனையும் நீங்கி உங்க ஆசைகள் நிறைவேறும் அப்படிங்கிறது நம்பலாம் அப்படிங்கிறதான் இதுக்கான அர்த்தம்.